Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் ஆனி மாத தமிழ் மாத பலன். அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம். எல்லா பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நம்முடைய அம்மன் அருள் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இந்த ஆனி மாசம் எப்படிப்பட்ட ராஜயோகம் இருக்குது பொதுவா பாருங்க. இந்த மாசத்துல ஒரு முக்கியமான விஷயங்க, இந்த மாசத்துல ஆனி மாசங்கிறது உபய மாதம்னு சொல்லுவாங்க. பொதுவா இந்த மாசத்துல வாஸ்து நாள் எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஒன்லி திருமணம் மட்டும்தான் இந்த ஆனி மாசம். வாஸ்து நாள் இந்த பூமி பூஜை போடுறது, வீடு கிரகப்பிரவேசம் பண்றதெல்லாம் இந்த மாசத்துல தவிர்க்கக்கூடிய மாதம் இந்த மாதம். பொதுவா திருமணத்துக்கு உகந்த மாதம். நல்லா பாருங்க, குருவும் சூரியன் இணைஞ்சு கால புருஷனுக்கு மூணாம் வீட்டுல இருக்கு. எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனையை பேஸ் பண்ணக்கூடிய மாதம் தான் இந்த மாதம். அறிவுக்கு உகந்த மாதங்க. இந்த மிதுனத்துல மிதுனத்துல சூரியன் வரும்போது அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்குத்துறை, ஐடிஐ ஃபீல்டு இதெல்லாம் பாருங்க, பட்டைய கிளப்புவாங்க பாருங்க. அப்படிப்பட்ட இந்த ஆனி மாதத்துல வரக்கூடிய விசேஷம் பாத்தீங்கன்னா, முதல் விசேஷம் ரெண்டாம் தேதி, ஆனி மாசம் ரெண்டாம் தேதி பாருங்க, சூப்பர் விசேஷம், நல்ல ஒரு முகூர்த்தம், திருமணத்துக்கு உகந்த முகூர்த்தம். அது பதிமூணாம் தேதி வளர்பிறை முகூர்த்தம், நல்ல முகூர்த்தம். அதுவும் அடுத்துக்கப்புறம் பதினெட்டாம் தேதி இதை விட சூப்பர் முகூர்த்தம், புதன்கிழமை வளர்பிறை முகூர்த்தம். அடுத்து இருபத்தி மூணாம் தேதி திங்கக்கிழமை சூப்பர் முகூர்த்தமா வருது. அடுத்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி தேய்பிறை முகூர்த்தம், அதாவது ஞாயிற்றுக்கிழமை வருது. முப்பாம் தேதி திங்கக்கிழமை தேய்பிறை முகூர்த்தம் வருது. அது பார்த்தா முப்பத்தி ரெண்டாம் தேதி ஒரு தேய்பிறை முகூர்த்தம். இதான் இந்த மாதத்துடைய முகூர்த்தங்கள். மற்றபடி பார்த்தா மொஹரம் பண்டிகை, முஸ்லிம்க்கு உகந்த பண்டிகை இந்த மாசத்துல இருபத்தி ரெண்டாம் தேதி ஆனி மாசம் வருது. பாத்துங்க, எல்லாருமே முஸ்லிம்களுக்கு ஒரு நல்வாழ்த்துக்கள். அடுத்து பாருங்க, பதினெட்டாம் தேதி உத்திர தரிசனம் சொல்லுவாங்க. இதான் இந்த மாசத்துடைய நிகழ்வுகள். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இந்த ஆனி மாசம் பன்னெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை பார்க்க போறீங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே, பொதுவாக மீனராசி காலபுருஷனுடைய பனிரெண்டாவது ராசி தாங்க இந்த மீன ராசி. எப்போதுமே சரி மீன ராசிக்காரங்க பாருங்க, பயங்கரமான ஒரு அறிவாற்றல் இருக்கும் மீனராசிக்கிட்ட.
யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசி எந்த காரியத்தை சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த மீன ராசி தான். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க எதுலையுமே. மீன ராசிக்காரங்க ஒரு லட்சியத்தை நோக்கி போய்கிட்டே இருப்பாங்க. பொதுவா காரியத்துல கண் மாதிரி இருப்பாங்க. ஆனா இவங்க பாருங்க, வெளிநாடு வெளியூர் பயங்கரமான அந்த ஆராய்ச்சி பண்ணக்கூடிய வேலை, அந்த கஷ்டமான வேலையெல்லாம் ஈஸியா பார்க்கக்கூடிய பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் ரொம்ப இருக்கும். ரொம்ப நாகரிகமா இருப்பாங்க. பார்த்தோன்னா ஒருத்தரை கவரக்கூடிய ஒரு மைண்ட் பவர் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். கலை இசையில ரொம்ப ஆர்வம் இருக்கும் அதிகமாக. மீனத்தை பொறுத்தவரை நீங்க இவங்களுக்கு எந்த வேலையும் சொல்லிக் கொடுக்க வேணாம், பார்த்தோன்னா செய்யக்கூடிய மைண்ட் பவர் உங்கள்கிட்ட இருக்கும் ஆல்ரெடி. ஒரு அமைதியான குணம். ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு வச்சுங்களேன், அங்க இவங்களை அனுப்பிச்சு விடுங்களேன், அந்த கரெக்டாக அந்த பிரச்சனையை அழகா சால்வா நீட்டா பேசி அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு வரக்கூடிய பவர் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட மீனராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய ஆனி மாத பலன் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது? எப்படிங்க ஆனி மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன் இருக்குது? இது நல்ல ஒரு யோகத்தை கொடுக்குமா? தயவு செய்து இந்த மாத பலன் பார்க்கும் பொழுது உங்க ஜாதகத்துல எந்த கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. உங்களுக்கு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த நீங்க இந்த மூன்று நட்சத்திரம் நீங்க பிறந்திருப்பீங்க, நல்லா பாருங்க. ஃபர்ஸ்ட் நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் பிறந்தவங்க. அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் நாலாம் பாதம் வரை பிறந்தவங்க. அடுத்து பார்த்தோன்னா ரேவதி நட்சத்திரம் நாலாம் பாதம் வரை பிறந்தவங்க. இவங்க எல்லாத்துக்குமே பாருங்க, உங்களை சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த கிரகத்துடைய புத்தி வருது, இந்த விஷயம் இந்த தேதிக்குள்ள நடக்கும் இந்த கிரகத்தினால, கண்டிப்பா இதை பார்த்து பண்ணிக்கோங்க. ஏதோ சொல்லுவாங்க, ஜாதகத்தை வச்சு திசா புத்தியை வச்சு தான் சொல்ல முடியும். அதனாலதான் நம்ம மாத பலன் கொடுக்கும்போது இது தயவு செய்து ஒரு பொது பலனை பாருங்க. உங்க ஜாதக தசா புத்தியும் பார்த்துக்கிட்டு இந்த கோச்சார கிரகத்தை கரெக்டா வச்சீங்கன்னா பலன் மாறாது. அவ்வளவுதான் விஷயம், வேற ஒண்ணும் கிடையாது. இல்லை கடைசி இப்படி வீடியோ பாருங்க, ஒவ்வொரு நட்சத்திரம் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கணும். ஏன்னா நீங்க சொல்லக்கூடிய பொது பலனையும் கரெக்டா இருக்குன்னு சொல்றீங்க, அதனால சொல்றோம். இப்ப கிரகமே பாருங்க, உங்க ராசிலேயே பாருங்க, சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு. ராசிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்றார். அடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் மூணாம் இடத்துல ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்றாரு. நாலாம் இடத்துல பாத்தீங்கன்னா சூரிய பகவானும் குரு பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க மிதுன ராசியில. ஐந்தாம் பாவத்துல பாத்தீங்கன்னா புதன் பகவான் சஞ்சாரம் செய்றாரு கடக ராசியில. அடுத்த ஆறாம் இடத்துல செவ்வாய் பகவானும் கேது பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க சிம்மத்துல. பன்னிரெண்டாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. ரெண்டு கிரக பெயர்ச்சி இந்த மாசத்துல வரும் பாருங்க. கரெக்டா ஆனி மாசம் தமிழ் மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் முயற்சி ஸ்தானம், சொந்த வீட்டுக்கு சுக்கிரன் போறாரு வெற்றி ஸ்தானத்துக்கு.
அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல அஞ்சாம் பாவத்துக்கு பாக்கிய, அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு புதன் வர்றாரு எட்டாம் தேதிக்கு அப்புறம், ஆனி மாசம் எட்டாம் தேதிக்கு அப்புறம். மற்ற எல்லா கிரகம் அதே இடத்துல தான் இருக்கும். இப்ப பாருங்க, என்ன ஒரு ஸ்பெஷல்னா குரு நாள்ல சூரியனும் அங்க இருக்கிறார். உங்களுடைய ராசி அதிபதியோட சேர்ந்து யாருன்னா சூரிய பகவானும் சேர்ந்து இருக்கிறார் நாலாம் இடத்துல. ரெண்டு கிரகமும் நட்பு கிரகம் தான், நல்லா பார்த்துக்கணும். ரெண்டு கிரகமுமே நட்பு கிரகம், நல்லதை கொடுக்கக்கூடிய கிரகம் ரெண்டு கிரகமுமே. அப்ப நிறைய பேருக்கு நிறைய நல்ல விஷயம் காத்திருக்கு லைஃப்ல. நீங்க எடுத்து போகக்கூடிய விதம் தான் ஃபர்ஸ்ட். தயவு செய்து சொல்றேன், ஏன்னா டைமிங் பக்கா இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி உங்களுக்கு விரைய சனி முடிஞ்சு இப்போ ஜென்ம சனி வந்தாவே என்னன்னா வேலை உத்தியோகத்துல தடையை பண்ணியிருக்கும், கண்டிப்பா பண்ணாம இருக்காது. யாருக்கு சனி பகவான் சரியில்லையோ பொருளாதாரத்திலையும் வருமானத்திலையும் வேலை உத்தியோகத்திலையும் நிறைய தடையை கொடுத்து விட்டார். இன்கம்மே பாருங்க, ஜனவரி மாசத்துல இருந்து உங்களுக்கு சரியில்லை. வருமானத்துல உங்க அம்மா அப்பா உடம்பு ஆரோக்கியத்துல அப்படி இல்லைன்னா எடுக்கக்கூடிய முயற்சியையும் வண்டி வாங்குறத வீண் செலவும் நிறைய பார்த்துட்டீங்க. இந்த இடத்த விட்டா எனக்கு இவ்வளவு பணம் கிடைக்கும், அந்த இடத்த விட்டா அவ்வளோ பணம் கிடைக்கும்னு சொல்லி அதுல தான் காசு பணத்தை கொடுத்து ஏமாற்றம், நிறைய தடைகள், தாமதம் எல்லாமே பார்த்துட்டீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. நல்ல டைம், நல்ல நேரம் நெருங்கிருச்சு உங்க வாழ்க்கையில. எது வந்தாலும் உங்களால ஜெயிக்க முடியும். இனிமே எப்படிங்க, எது வந்தாலும் ஜெயிக்க முடியும். அதுக்கான நேரம் பர்ஃபெக்டா இருக்குது. நல்ல ஒரு யோகம், நல்ல ஒரு நேரம், உங்க வாழ்க்கையை நெருங்கி பார்க்கக்கூடிய யோகம் சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த மீனராசியை பொறுத்தவரை படிப்பு கல்வியில தடை, தாமதம், அரசாங்க அரசியல் வேலை சார்ந்த விஷயம், அரசாங்க தொடர்பு சார்ந்த விஷயம், இது எல்லாமே தாமதம் ஆனிச்சுங்க. ஏன்னா நமக்கு ஏன்னா அதிக ஜாதகம் கொடுத்தது யார்? மீனராசி. சனி பகவான் மட்டும் நல்லா இருக்காரு மட்டும் பாத்துங்க. இப்ப நாலாம் இடத்துல சூரியன் குரு சேர்றதுனால நிறைய பேருக்கு அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய பலன் அதிகமா இருக்கு. பாத்துக்குங்க. இந்த மாசத்துல மட்டும் ஆனி மாசத்துக்குள்ள நீங்க அரசாங்க வேலையை வாங்கணும். இதுதான் உங்களுடைய மைண்ட் தாட்டா இருக்கும் பாருங்க. ஒன்றும் அரசு மூலமாக குடும்பத்துல நல்ல காரியம் நடக்கலாம், இல்ல அரசாங்க வேலை கிடைக்கலாம். அது ஜாதகத்துல லக்னத்தோட சூரியன் இருந்தா இந்த விஷயம் மாறாது, இல்லைன்னா இங்க நடக்காது. உங்க லக்னத்தோட சூரியன் இருந்தா அரசாங்கம் மூலமாக, வீட்டுல குடும்பத்துல ஒரு அரசு மூலமாக உங்களுக்கு அரசாங்க வேலை இது எல்லாமே வரணும். அது மட்டும் இல்லைங்க, சூரியன் சேர்ந்திருந்தா ஒரு தலைமை பொறுப்புக்கு நீங்க போகணும். இப்ப நீங்க வேலை பாக்குறீங்க, நான் வேற நாட்டுக்கு ஒரு வேலைக்காண்டி நான் பிளான் பண்ணியிருக்கேன், அது நடக்குமா நடக்காதா? இப்ப நடக்கும் உங்களுக்கு.
வேலை மாற்றமும் உத்தியோக மாற்றமும் கண்டிப்பா நடக்கும். இங்கே வேலை பார்க்குறீங்க பார்த்தீங்களா, வேற ஊருக்கு நான் போறாப்புல இருக்கேன், சொந்த ஊர்ல வேலை பார்க்குறேன், வேற ஊருக்கு போக போறேன், கண்டிப்பா போகலாம். அடுத்து வேலை கிடைக்கணும்ல, இப்போ அதை அழகா அமைச்சு கொடுப்பார். ஏன்னா ஆறாம் வீட்டு அதிபதி நேராக போய் பத்தாம் இடத்தை பார்க்குற ஒண்ணு, நீ தொழில் பண்றதுக்கான நீ கடன் வாங்கி தொழில் பண்ண சொல்லுவார், இல்லை வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். ரெண்டு விஷயத்துல ஏதாச்சும் விஷயம் வரும். இப்போ வீடு வாங்கக்கூடிய யோகம் நிறைய பேர் வரும். ஒன்றும் இல்லை, வீட்டு லோனு ஏதாச்சும் ஒரு பேங்க்ல ஒரு பர்சனலாக போய் லோன் கேட்குறீங்கன்னா இப்போ லோன் சேங்ஷன் ஆகும். எந்த பேங்க்லாம் கேட்டு பாருங்க, லோன் சேங்ஷன் ஆகும். கடன் அடைபடும் ஃபர்ஸ்ட். இது அந்த மாசத்துல எவ்வளவு கடன் வந்தாலும் சரி இப்போ அடைச்சிடலாம். தைரியம் மட்டும் விட்டுறாதீங்க. தாய் மாமா உறவா இருக்கட்டும், எல்லாமே நல்லா இருக்கும். இப்போ செவ்வாய் பலமாயிட்டா இருக்குமே, வருமான கிரகம் பிச்சுக்கிட்டு இருக்கும் பாருங்க. உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். இனிமே உடம்பு சார்ந்த விஷயம் பெருசா பாதிப்பு இருக்காது. பெருங்கொண்ட பணம், லாபம், இன்கம் எல்லாமே சூப்பரா இருக்கும். கணவன் மனைவிகள் ஒற்றுமையும் நல்லா இருக்கும், பார்த்துக்கோங்க. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த நேரத்துல சொந்த காலால் நிற்கக்கூடிய சொந்த காலில் நிற்கக்கூடிய தகுதி உங்களுக்கு வரும் இந்த நேரத்துல மட்டும். நிறைய பேர் தொழில் பண்றவங்க மட்டும் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயமா வரும். படிக்கக்கூடிய மாணவர்கள் பாருங்க, கவனமா படிங்க, நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு இருக்குது. நிறைய சப்போர்ட் கிடைக்கும். பெற்றோருக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் பர்ஃபெக்டா இருக்கு பார்த்துக்கோங்க. நான் வீடு வாங்குறேன், வண்டி வாங்குறேன், வாங்கினா கண்டிப்பா வாங்கிக்கலாம். அதே மாதிரி திடீர் லாட்ரி யோகம் எத்தனை பேர் இருக்குன்னு ஆசை இருக்குது. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை எடுங்க, சூப்பராக அடிச்சிடும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையும் பண்ணாமல் ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணால் கண்டிப்பாக லாட்ரி யோகம் இருக்குது. நல்ல ஒரு மாற்றம் வாழ்க்கையில உண்டு இந்த நேரத்துல. கமிஷன் வியாபாரம், மெயினாக ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, share marketing, I T I field, accounts கணக்கு ஃபீல்டு, இந்த துறை எல்லாமே பட்டைகளவும் மெயினாக மருத்துவத்துறை பயங்கரமாக இருக்கும். இனிமேல் வரக்கூடிய எதிர்காலம் நல்லா இருக்கு. பெண்களுக்கு வெற்றியா இருக்கும். விளையாட்டுத்துறை நல்லா இருக்கும். இப்போ நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம். ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரித்து போகிற குணமும் தன்மையான குணமும் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். உங்கள் பொறுமைக்கேற்ற அனுகூலம் இப்போ நடக்க போகுது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் சூப்பராக இருக்கும். இப்போ அரசாங்க வேலை, அரசு மூலம் அனு அனுகூலம், சுபகாரியம், சுப செலவு, பேங்க்ல லோன் கேட்கறது, கடனை கொஞ்சம் அடைக்கிறது, இது எல்லாமே நல்லா இருக்கும். இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இனிமேல் லைஃப்ல நல்ல ஒரு காரியம் இருக்கு. ஆனா ஒரு செலவு கண்டிப்பா இருக்குது. அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்லா உழைக்கக்கூடிய திறமையும் பயங்கரமான ஒரு மைண்ட் பவர் உள்ள நபரும் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. உங்களுக்கு ஜென்ம சனி வந்தாலும் சனி பகவான் நல்ல ஒரு பலத்துல இருக்கா, அதனால லாப வருமானம் நல்லா இருக்கும். வேலை உத்தியோகம் மாற்றம் மாறி இருப்பீங்க. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்பு கல்வியில மாற்றம் வர்றது, தொழிலில் ஒரு நல்ல ஒரு மாற்றம் கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். ஏன்னா நல்லா உழைக்கக்கூடிய திறமை உங்கள்கிட்ட அதிகமா இருக்குது.
கடுமையா உழைக்கக்கூடிய திறமை உங்கள்ட்ட நிறைய இருக்கு. உங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் இனிமே உண்டு பார்த்துங்க. லைஃப்ல ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது பார்த்துங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசி எந்த காரியத்தை சாதிக்கணும், பயங்கரமான ஒரு டேலண்டா இருக்கணும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே பாருங்க, உங்க அறிவுக்கேற்ற அனுகூலம் உண்டு. அறிவுக்கேற்ற அனுகூலம் உண்டு. வீட்டுல சுபகாரியம், காதல் திருமணம், வேலையில மாறுறது, தொழிலில் ஒரு மாற்றம் பார்க்கறது, ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்கறது, அக்கௌண்ட்ஸ் கணக்குல வேலை பார்க்கறது, ஷேர் மார்க்கெட்டிங் பண்ணக்கூடிய நபர்கள், கமிஷன் வியாபாரம் பண்ணக்கூடிய நபர்கள், நிறைய வேலை, அதாவது உத்தியோகத்தில் உயர் பதவி, தொழிலில் ஒரு மாற்றங்கள், இது எல்லாமே சூப்பரா இருக்கு. இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க அறிவு சம்பந்தப்பட்ட வேலை எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில உண்டு. தைரியத்தை விடாம கண்டிப்பா பயணிங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். வரக்கூடிய மீன ராசிக்கு ஆனி மாத பலன் மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.